ஐயா காஃபிங்க.
ஆ, வேலைக்கு போய் களைச்சி வந்திருக்கேன். பொண்டாட்டி கையால் ஒரு கப் காஃபி குடிக்க முடியுதா? வேலைக்காரி கொடுக்குறா. இதோ இந்த வீட்டு மகாராணி மேக்கப் போட்டே களைச்சி போயிருப்பாங்க, அவங்களுக்கு கொடு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ.
காஃபிமா
வச்சுட்டு போ. ஹாய் பூஜா,
என்ன இன்னும் கிளம்பலையா?
இதோ கிளம்பிக்கிட்டே இருக்கேன். ஆமா, நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க?
நாங்களா பார்ட்டில இருக்கோம்.
ஓ, இது வித்தின் 10 minutes நான் அங்க வந்துடுறேன்ப்பா. ஓகேவா?
Okay.
Yeah, okay, bye bye. Munima
வந்துட்டேம்மா. வேண்டாம்மா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்தா பால் குடி. ஆ, குடி குடி, சீக்கிரம் குடி. ஆ.
அம்மா, give me 100 rupees.
ஆ, எதுக்கு?
புக் வாங்கணும்.
இந்தா.
Okay mummy.
அம்மா,
என்ன?
குழந்தைக்கு தடுப்பூசி போடணும். இன்னைக்கு 7 மணிக்கு டாக்டர்கிட்ட குழந்தைய கூட்டிட்டு போகணும்.
அதுக்கு தான் நீ இருக்கியே, கூட்டிட்டு போ.
அம்மா, நான் எப்படி குழந்தைய கூட்டிக்கிட்டு போறது?
எல்லாத்துக்கும் சேர்த்து தானே உனக்கு சம்பளம் தரேன்.
இல்லம்மா, தாய் இல்லாம எப்படிம்மா?
என்ன இது தாய் கீன்னு உளறிக்கிட்ட? ச்சே, இதுக்கு தான் நான் அப்பவே டாட் கிட்ட சொன்னேன், எனக்கு கல்யாணமே வேண்டான்னு. கேட்டாரா? பண்ணி வச்சுட்டாரு. இப்ப என்னோட டோட்டல் ஃப்ரீடமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ச்சே, கண்ணு முன்னால நிக்காத, போ.
A B C D E F G H I J K L M N P L M N P Q R S T U V W X Y Z.
புது பாட்டா பாடு.
தக்கிட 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 தா. கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, எல்லால இடுப்பால இடிக்காத நீ என்ன, குண்டல் குருவி குடிசை போட்டு, கண் கண்ணனே குடிசை போட்டு, அல்ல தலையாட்டு காதல் விளையாட்டு, கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன,
அம்மா, நீங்க விளையாடிட்டு இருங்க, நான் வரேன்.
உள்ளால இடுப்பால இடிக்காத நீ என்ன. குண்டல் குருவி குடிசை போட்டு, கண் கண்ணனே குடிசை போட்டு, அல்ல தலையாட்டு காதல் விளையாட்டு, கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, என்னால இடுப்பால இடிக்காத நீ என்ன.
அம்மா.
என்னம்மா கலா, களைச்சு போய் வந்திருக்கியே, காஃபி போட்டு தரட்டுமா?
ம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். ம்
மம்மி, ரொம்ப டயர்டா வந்திருக்கீங்களா? தண்ணி குடிங்க.
ம் ம் ம். இந்தா.
ஏன் மம்மி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தீங்க?
ஏண்டா உனக்கு பிஸ்கெட் பிடிக்காதா?
நீங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்கன்னு பாட்டி சொன்னாங்க. எதுக்கு மம்மி இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
அதனால என்னடா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற? ம், சாப்பிடு. ஏய் இங்க பாரு, வெளியில போய் உட்காந்து சாப்பிடாத, பக்கத்துல இருக்க பசங்க புடுங்கி சாப்பிட்டுருவாங்க. நீ இங்கே உட்காந்து ஃபுல்லா சாப்பிட்ரு.
என்ன மம்மி நீங்க எப்படி சொல்றீங்க? ஸ்கூல்ல எங்க டீச்சர் எது வந்தாலும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நீங்க வேணான்னு சொல்றீங்க.
ஏ வாயாடி, அம்மா சொல்றத கேளு.
ம்
பசங்களுக்கு சின்ன வயசுலயே நல்ல விஷயங்களை நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு சின்ன வயசுலயே சொல்லிக் கொடுக்குற நல்ல விஷயங்கள் அவங்க மனசுல ஆழமா பதியும். அது அவங்க வளர்ந்த பெரிய ஆளானதுக்கு அப்புறம் அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு உதவும். வழிகாட்ட வேண்டிய நாமளே அவங்கள தவறான பாதைக்கு நடத்தி செல்லலாமா? சின்ன செடியா இருக்கும்போதே சரி பண்ணாதான் வளர்ந்து மரமானதுக்கு அப்புறமும் வளமா இருக்கும். நாம தான் அவங்களுக்கு ஒளியா இருக்கணும். போம்மா, போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிடு.
ம் சரிம்மா.
ம், போ.
அங்கிள்.
என்ன?
சிடி.
என்ன சிடி?
சிடி.
100 ரூபா கொடு.
ம்.
இந்தா.
டேய், வழக்கமான இடம் தான்டா. ஆமாம், சைடிஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உடனே வா. சும்மா பேசியிருக்காத, வா.
டேய் பாத்தியா?
உனக்கு என்ன வேணும்? சரி சரி,
சார்.
இந்தா ஹாஃப் ஓல்டு மாங்க, 4 பியரு.
சரிங்க சார். ஆ
நீ என்னப்பா சாப்பிட்ற?
டேய்
ஓகே ஓகே, நீ சாமியாரை விட்டுரு. அப்புறம் சைடிஷ் நான் வழக்கமாக சாப்பிடணும், அதான்.
ஆ சரிங்க சார்.
ஓகே சொல்லு.
டேய், உனக்கு நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. இந்த பார், நீ இந்த பழக்கத்தை விட்டாதான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்லது.
ஐயோ, அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? டேய், இந்த வயசில் தாண்டா என்ஜாய் பண்ண முடியும். தண்ணி அடிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கே, அடடடா, அந்த சந்தோஷமே தனிடா.
அப்படி ஒரு சந்தோஷமே எனக்கு தேவையில்லடா.
மச்சி அதெல்லாம் சொல்லாத. ஒரே ஒரு தடவை என் கூட பாருக்கு வந்து பாரு, அதுக்கப்புறம் வாவான்னு நீயே என்னை அடிக்கடி கூப்பிடுவ.
டேய், இப்போ என்ன என் நிம்மதியை கெடுக்கணும்னு நினைக்கிறியா நீ?
என்னடா நிம்மதி? விதிங்கிற பேரால பொறுப்பு இல்லாத ஒருத்தி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. இப்ப நிம்மதிய பாட்டில தேடிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டியால நிம்மதி போச்சுடா.
எனக்கு இப்போ எவ்வளோ நிம்மதியாக இருக்கு தெரியுமா? என் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி என் பொண்டாட்டி என் குடும்பத்தை அழகாக பிளான் பண்ணி நடத்துகிறா. நான் என் குடும்பத்தோடு சேர்ந்து ஒன்றா சாப்பிடும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லைடா.
எனக்கு எப்படா அந்த சந்தோஷம் கிடைக்கும்?
டேய், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஈகோ தான்டா. நீயும் உன் மனைவியும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீந்துரும்டா.
இனிமேல் பேசுறதுக்கு என்னடா இருக்கு, எல்லாம் காலம் கடந்து போச்சு.
சாரி, உன்கிட்ட பேசி டைமை வேஸ்ட் பண்ண நான் தயாரா இல்லை. எனக்காக என் பொண்டாட்டி என் குழந்தை காத்துட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
ம், இந்தா.
போதும் போதும்,
ஒரு இட்லியா? அடி வாங்குவ.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.
ம், போதும். சட்னி எடுத்துக்கோங்க. சாம்பார் போடுங்கம்மா. போதுமா? சாப்பிட்டு முடிச்சோன்னே படம் பார்க்கலாம்.
ஏய் சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ ஆ
ஆ.
போதும்.
ஆ.
போதும் போதும்.
என்னடா பொல்லாத, என்ன கதவை மாற்றி வச்சிட்டாங்களா? இங்கே தானே இருந்தது. இதுவே நம்ம ஐம்பது மாதிரி தான் இருக்கு. ஒன்றும் புரிய மாட்டேதுப்பா. யாரோ யாரோ உட்காந்துற மாதிரி இருக்க. யார் அது? ஐடியா சன் சுரேஷ், டிவியில் என்ன பார்த்துட்டு இருக்க?
டாடி, டாடி, அது
ஓ, டிவியில் கணக்கு பாடம் படிச்சுட்டு இருக்கியா?
ஆ எஸ் எஸ் டாடி.
ஆ, நல்லா படி.
ம்.
ஆமாம். மணி வாட்சி எங்கே போச்சு? அது சல மணி என்ன ஆகுதுடா கண்ணா?
11:30 டாடி.
11, 11:30 வரைக்கும் படித்தா உடம்பு என்ன ஆகுறது? நீ படுத்து தூங்கிக்கோ, படுத்துக்கோ, காலை எழுந்திரிச்சு படிப்போம். சரியா?
ஆ ஆ ஓகே.
ஆ சரி. ஆமாம், உங்கள் அம்மா எங்க?
அம்மா இன்னும் வரல டாடி.
வரலையா?
ம்.
அவ எப்போ வந்ததுக்கா நேரமாக வீட்டுட உருப்பிட மாட்டான். நல்லது ஒரு குடும்பம், பல்கலைக்கழகம். சரி, குட் நைட் பா.
ஆ good night daddy.
சரி, நல்லா படி. அவன்டா அவன் வாசல் இந்த பக்கம் கொஞ்சம் மூட்டாப்பேன். சே, நீ படி, நல்லா படி. ஆ.
கேட்டை ஓபன் பண்ணுங்க.
ஏய், வெளிய வாடா.
என்ன என் பையனை மரியாதை இல்லாம கூப்பிடுறீங்க?
அவன் செஞ்ச வேலைக்கு மரியாதை வேற கொடுக்கணுமா? கூப்பிடுமா அவனை.
அப்படி என்ன பண்ணிட்டான் அவன்?
அவன் கொலை பண்ணிருக்கான்.
பிரியா, 4 பேருக்கு உதவி பண்ற கலெக்டர் பொறுப்புல நீ இருக்க. உன்கிட்ட உதவின்னு யார் வந்தாலும் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம அனுப்பி வைமா. அதான் என் ஆசை.
அம்மா, நான் உங்க பொண்ணுமா. உங்க ஆசையை கண்டிப்பா நிறைவேத்துவேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. என் பையன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான் சார்.
அதுக்குண்டான ஆதாரத்தோட தான் நாங்க இங்க வந்திருக்கோம். கூப்பிடுமா அவனை.
சார், கண்டிப்பா என் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். என்ன நம்புங்க.
நீங்க சொல்லாமா, ஆனா நாங்க எப்படி நம்புறது? கூப்பிடுங்க அவனை கேட்போம். ஏய் ஓடாத, நில்லு. கான்ஸ்டபிள் அவனை விடாதீங்க, பிடிங்க.
ஐயோ, என் பையனை விட்டுருங்க. அம்மா, போயிட்டு வரேம்மா.
சரிடா, பத்திரம்.
ஐயோ, விட்டுருங்க. ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க?
ஏய், எங்கடா ஓட பாக்குற?
வணக்கம்மா.
ம், வரேம்மா.
ம்.
ஏய்
என் பையனை விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. ஐயோ, என் பையனை விட்டுருங்க சார். ஐயோ சார், அடிக்காதீங்க சார், அவனை விட்டுருங்க.
ஏய் வாடா.
ஐயோ சுரேஷ், சுரேஷ், என்ன இப்படி பண்ணிட்ட? கடவுளே.